அது சோனாபுரம்ன்ற ஒரு அழகான கிராமம். அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. அங்க பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே தர்மான்றவர் முட்டை கடை வச்சிருந்தாரு. அந்த ஊர்லயே அவருகிட்ட மட்டும்தான் முட்டை இருக்குன்னு விலை ரொம்ப அதிகமா வச்சு வித்து வந்தாரு.
ஐயா வாங்க, அம்மா வாங்க. இந்த ஊர்லயே இல்லாத முட்டை யாரும் கொடுக்க முடியாத விலையில நம்ம கிட்ட கிடைக்கும். வந்து சந்தோஷமா வாங்கிட்டு போய் சுவைச்சு பாருங்க.
அவருடைய அந்த வெள்ளந்தையான பேச்சும் அந்த கடைய விட்டா அந்த ஊர்ல வேற கடை இல்லாத காரணத்தாலையும் வேற வழி இல்லாம அந்த கடைக்கு வந்து அந்த முட்டைய அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு போனாங்க.
ஒரு தடவை நம்ம கிட்ட வாங்கி சமைச்சு பாத்தீங்கன்னா இந்த கடையை உங்க வாழ்க்கையில மறக்க மாட்டீங்க.
இந்த சமயத்துல சாதகமா ஆக்கிக்க நினைச்ச தர்மா ஆழ்ந்த சிந்தனையில இருந்தாரு.
என்னங்க, ரொம்ப நேரமா ஏதோ ஆழ்ந்த யோசனையில இருக்கீங்களே, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட சொல்லுங்க, நாம சேர்ந்து சமாளிச்சுக்கலாம்.
இந்த ஏரியால முட்டை கிடைக்கிறது என்கிட்ட மட்டும்தான். அதனால நான் எவ்வளவு விலை வச்சு வித்தாலும் மக்களால வாங்காம இருக்க முடியாது. மக்கள் தேவையை நான் தானே தீர்க்கிறேன். அதுக்கு ஏத்த மாதிரி பணமும் எடுக்கணும்ல.
என்னங்க, நீங்க பண்றது தவறு. தினமும் விலையை ஏத்துறது சரியா? ஏழை மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நியாயமா வித்தாலே நமக்கு போதும். நம்ம இப்போ நல்ல நிலைமையில இருக்கோம்னா அதுக்கு காரணம் மக்கள்தான். அவங்களுக்கு நம்ம தீமை நினைச்சா நமக்கு தீமைதான் வந்து சேரும்.
அவரு மனைவி மீனா சொன்னதை எதையுமே காதுல வாங்காம மறுநாள் கடைய திறந்தாரு. தர்மா எப்பயும் போல கடைக்கு மக்களும் வந்தாங்க. அப்போ அந்த கடையில ரெகுலரா முட்டை வாங்குற பக்கத்து ஹோட்டல்கார பையன் அங்க வந்தா.
அண்ணா, 50 முட்டை வேணும். கொஞ்சம் நேத்து விலையிலேயே தர முடியுமா? ஹோட்டல்லே நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. எங்களை நம்பிதான் பல பேர் சாப்பிடுறாங்க. இந்த ஒரு முறை கொஞ்சம் உதவுனீங்கன்னா அடுத்த முறையிலிருந்து நீங்க சொல்ற விலைக்கே வாங்கிக்கிறோம்.
அந்த பையன் சொல்றத கேட்ட தர்மா ரொம்ப கோவப்பட்டா. அப்புறம் கோவமா இப்படி சொன்னா.
நேத்து விலை வேற, இன்னைக்கு விலை வேற. வேணும்னா வாங்கு, இல்லன்னா போ. எனக்கு நஷ்டம் வர்ற மாதிரி விற்க முடியாது. எல்லாருக்கும் நான் கருணை காட்டுனா நான் எப்போதா பணம் சம்பாதிக்கிறது?
நீங்க பணம்ன்ற கண்ணோட்டத்திலேயே எல்லாரையும் பார்த்தா எப்பவாவது உங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம்னா கூட யாரும் வந்து நிக்க மாட்டாங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. அடுத்த முறையிலிருந்து நீங்க சொல்ற விலைக்கு வாங்குறோம். ஒரு தொழிலாளிக்கு இன்னொரு தொழிலாளி உதவுறதுல தப்பில்லையே.
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? என்னோட கடைக்கு மக்கள் கூட்டம் குறையாம வருது. நான் சொல்ற விலைக்கு தான் அவங்க முட்டைய வாங்கி ஆகணும். அப்படி இருக்கப்போ நான் ஏன் கஷ்டப்பட போற புரிஞ்சுதா? நீ இங்கிருந்து போகலாம்.
தர்மா இப்படி கராரா பேசுனதும் அந்த பக்கத்து ஹோட்டல் கடைக்கார பையன் ரொம்ப கஷ்டத்தோட சோகமா நடந்து போனா. பிறகு சிறிது நேரம் கழிச்சு ஒரு பெண் தன்னோட குழந்தையோட அந்த கடைக்கு வந்தாங்க.
அண்ணா, ரெண்டு முட்டை மட்டும் தாங்களே, குழந்தை ரொம்ப பசியில சோர்வா இருக்கு. இன்னிக்கு கூலி கிடைக்கல. எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு அதுக்கான பணத்தை கொடுத்தற்ற கொஞ்சம் உதவி பண்ணுங்கண்ணா.
தர்மா ரொம்ப கடுமையா கோவப்பட்டா.
என்ன இங்க அனாதை ஆசிரமம்னு ஏதாவது எழுதியிருக்கா? காலையில இருந்து ஒருத்தர் ஒருத்தரா வரீங்க. கடன் எல்லாம் கொடுக்க முடியாது. காசு இல்லைன்னா வியாபாரம் நடக்காது.
எனக்கு குழந்தை அழுகை வேண்டாம். பணம் தான் வேணும். அதனால நீ வேற இடம் பாருமா.
வருத்தத்துல பூங்கொடியின் கண்களில் நீர் துளிர்த்தது.
சரிங்க அண்ணா, என் பிள்ளை பசிய கடவுள் பாத்துப்பாரு, நான் போறேன். இந்த காலத்துல மனித நேயம்லாம் எங்க இருக்கு, பணம் தான் எல்லாம்னு இப்போதா புரியுது.
காலையிலிருந்து அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருந்தார் ராமசாமி ஆசிரியர். தர்மா கிட்ட வந்து இப்படி சொன்னாரு.
சின்னதுரை, நீ தவறான பாதையில போற. பேராசை மனிதனை தனிமைப்படுத்தும், வீழ்ச்சியடைய வச்சிடும். பணம் சேகரிக்கலாம், ஆனா மக்கள் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கையை இழக்கக் கூடாது. நாளைக்கு இதே மக்கள் உன்னை மறந்துட்டா உன்னால எதுவுமே பண்ண முடியாது, புரியுதா?
சின்னதுரை ரொம்பவும் அலட்சியமாக பதிலளித்தான்.
உங்க காலம் வேற, இப்ப காலம் வேற. இந்த காலத்துல நல்ல மனசு இருந்தா மட்டும் எதுவும் நடக்காது. பணமும் இருந்தாதான் வயிறு நிறையும். எனக்கு அறிவுரைலாம் பண்ண வேணாம். என் வழி எனக்கு தெரியும் ஐயா. மக்கள் எல்லாரும் என்ன நல்ல கண்ணோட்டத்துல தான் பாக்கக்குறாங்க.
சில வாரங்கள் கழிச்சு ஒரு நாள் குருவிகள் சத்தத்தோட பொழுது விடிஞ்சது. அருகே பாபுன்றவரு பெரிய முட்டைக்கடைய திறந்தாரு. அவர்கள் குறைந்த விலையில் முட்டைய விற்க ஆரம்பித்தனர். மக்கள் தர்மாவை மறந்து விட்டார்கள். எல்லா மக்களும் பாபு கடையில தான் இருந்தாங்க. மக்கள் யாரும் தர்மா கடைக்கு வராததால யாராவது வராங்களான்னு சுத்தி பார்த்துக்கிட்டு தனக்குத்தானே இப்படி பேசிக்கிட்டா.
என்னடா இது, மக்கள் கூட்டத்தையே காணோம். பக்கத்துல புதுசா கடை திறந்துட்டு இருக்காங்கன்னு அங்க எதுவும் போயிருப்பாங்களா? சே சே, அப்படிலாம் இருக்காது. நம்ம மக்கள் இருக்க இடத்த பார்த்து போனா எப்படி வர்றாங்கன்னு பாரு. மக்கள் என்ன நம்ம மறந்துடவா போறாங்க?
அப்படி சொல்லிட்டு மக்கள் அதிகம் இருக்க இடமான பஸ் ஸ்டாண்டுக்கு தர்மா போனா அங்கேயும் அவனோட கடைய யாருமே கண்டுக்கல. அப்போ அங்க நிக்கிறவங்க இப்படி பேசிக்கிட்டாங்க.
என்னடா ராமு, வீட்டுக்கு முட்டை வாங்கிட்டு போகணும் நீயே இந்த கடையிலேயே வாங்கிட்டு போகலாம். முட்டையும் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு. வா, வாங்கிட்டு போகலாம்.
டேய் மாரி, உனக்கு அவன பத்தி தெரியாது. அவங்கட முட்டலாமான விலை குதிரை விலையில இருக்கும். அது மட்டும் இல்ல, பசின்னு யாராச்சும் வந்தா ஒண்ணுமே தரமாட்டா. அவங்கடையில எதுக்கு வாங்கிக்கிட்டு பக்கத்துல குறைஞ்ச விலைக்கு முட்டை தராங்க. கொஞ்ச தூரம் நடந்து போனாலும் அங்கேயே போய் வாங்கிக்கலாம், வாடா.
இப்படி மக்கள்லாம் தன்னை பத்தி பேசுறத கேட்ட தர்மா ரொம்பவும் வருத்தப்பட்டாரு.
இவ்ளோ நாளும் மக்கள் ஏன் மேல வச்சிருக்க அன்புனாலையும் மரியாதையாலையும் தான் என் கடைக்கு வந்து முட்டை வாங்குறாங்கன்னு நினைச்ச. ஆனா இப்போ நான் புரியுது. அவங்க வேற வழி இல்லாம தான் என்னோட கடைக்கு வந்திருக்காங்கன்னு நான் எவ்ளோ பெரிய சுயநலவாதியா இருந்திருக்கேன்னு இப்போதான் புரியுது. அன்னைக்கு ஒரு குழந்தையோட பசின்னு ஒரு தாய் கேட்டு வந்தப்ப கூட நான் உதவலையே நினைச்சா என்னவே எனக்கு இப்போ பிடிக்கல.
நான் முன்னாடியே சொன்னல, இதுதான் பேராசையின் பலன். இன்னும் திருந்த நேரம் இருக்குங்க. மன்னிப்பு கேட்க தயங்காதீங்க. மனிதநேயம்தான் உண்மையான முதலீடு.
மறுநாளே அந்த பக்கத்து ஹோட்டல் பையன் அழைச்சு அவ கேட்டது போலவே மிக குறைந்த விலையில முட்டைய கொடுத்தாரு.
அண்ணா, நீங்க மனசு மாறுனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்னா. இனிமே எங்க கடையும் நல்லா போகும்னா எங்களை நம்பி நிறைய பேர் சாப்பிட வருவாங்க. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் சீக்கிரமா தந்தன்றோம்னா.
அந்த குழந்தையோட வந்த தாயையும் அழைச்சு அவங்க கேட்டது போலவே முட்டைய வழங்கினாரு.
இன்னைக்கு நீங்க மாறிட்டீங்க. கடவுள் உங்களுக்கு துணையா இருப்பாருன்னா என் பிள்ளையும் இன்னைக்கு வயிறார சாப்பிடும். ரொம்ப நன்றி அண்ணா.
அவர் தன்னோட மன நிம்மதிக்காக பண்ண இந்த விஷயமெல்லாம் காட்டு தீ மாதிரி ஊரெங்கும் பரவ ஆரம்பிச்சது. இதனால் திரும்பவும் தர்மாவோட கடைக்கு கூட்டம் கூட்டமாக மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. வெளி ஊர்ல இருந்தும் தர்மா கடைக்கு வந்தும் குறைஞ்ச விலையில முட்டை வாங்கிட்டு போனாங்க. அதான் நண்பர்களே, பேராசை கண்களை மூடும், கருணை வாழ்க்கையை திறக்கும். பணம் தற்காலிகமானது, நல்ல பெயர்தான் நிரந்தரம்.